ராம குணானுபவத்திலே கஹ குணவான் அப்படிங்கிறதை சௌசீல்ய குணம் விசேஷணமாக பிரவகிக்கும்படியாக இருக்கக்கூடியவன் யாருன்னு கேட்டா ராமன் அப்படின்னு அனுபவித்துக் கொண்டு வரோம். அதை நிரூபிக்கும்படியாக குகப்பெருமானிடத்திலே காட்டிய சீலகுணம், ராமபிரானுடைய சீலகுணத்திற்கு விசேஷித்த இலக்குன்னு சொல்லணும்னா அதை குகப்பெருமாள் சீலகுணம் பரிமளிக்கும்படியாக விசேஷ இலக்கு அப்படின்னா குகப்பெருமாளை சொல்லலாம். திருமங்கையாழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழியிலே ஸ்ரீரங்க பாசுரம், சரணாகதி பாசுரம், ஐம்பது பாசுரங்கள், ஏழை ஏதலன் கீழ்மகன் எண்ணாது இறங்கின்னு தொடங்கியக்கூடிய பாசுரத்துல இந்த சீல குணம் மிக அற்புதமாக வெளியிட்டு காட்டிருக்கிறார் ஆழ்வார். கங்கையிலே ஓடம் விடக்கூடியவன், ஆயிரம் ஓடங்களுக்கு தலைவனானவன், கங்கை கரையில் உள்ள ஸ்ருங்கி பேரபுரம், ஸ்ருங்கி பேர்பூர்னு இன்னும் இருக்கின்றது. ஸ்ருங்கி பேரபுரத்திற்கு அதிபதியான ஒரு வேடர் தலைவன் குகன் நாமம் கொண்டவன். இவனுடைய இடத்திற்கு ராமன் பிராட்டியோடும் தம்பியோடும் எழுந்தருளிய பொழுது அந்த எம்பிரானுடைய வடிவழகிலேயே ஈடுபட்டு பரிந்து திருமேனி காவல் செய்தானே, மிக ஆச்சரியமானது. ஸ்ரீவச்சன பூஷணத்துல இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது சூர்ணிகையிலே இது மிக அற்புதமாக விவரிக்கப்பட்டிருக்கு. இந்த குகன் ராமன் எம்பெருமானுடைய வடிவழகிலே ஈடுபட்டு திருமேனி காவல் காத்தானே, அற்புதமா ஆச்சரியமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பெருமாள் ஸ்ருங்கிபேரபுரத்திலே எழுந்தருளி இளைய பெருமாள் பர்ண சயனத்திலே பிராட்டியோடு பள்ளி கொண்டருளும் பொழுது இந்த சேர்த்திக்கு என்ன தீங்கு நேர்ந்து விடுமோ அப்படின்னு காவல் செய்து கொண்டிருந்தார். முதுகிலே அம்பரா தூணி, கையிலே வில்லுமாய் நடையாடக்கூடிய மதில் போலேன், ஒரு மதிலே நடையாடி கொண்டிருந்தால் எப்படி இருக்குமோ அதை போலே உலாவிக் கொண்டிருக்கார். இதை கண்ட குகப்பெருமாள் சொல்றார், ஒரு தம்பி தாயை கொண்டு பெருமாளை நாட்டிலிருந்து துரத்தினான், இந்த தம்பி தனையனிடத்துல என்ன செய்ய பார்க்கிறானோ அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டு இவன் ஏதாவது ஒரு தீங்கு ராமநம்பிரானுக்கு செய்து முடிப்பதற்கு முன்னே இவனை நாம் முடித்து விட வேண்டும் அப்படின்னு தன் கையிலே வில்லும் அம்புமாய் வந்து நின்று கொண்டான் அப்படின்னு ராமாயணத்திலே மிக ஆச்சரியமாக குகப்படலம் அப்படின்னும் கம்பர் காண்பித்திருக்கிறார். இது எந்த சமயத்திலே நடந்தது அப்படிங்கிறத வால்மீகியாலே சொல்லப்படவில்லைன்னும் ஒரு குறிப்பு சொல்லப்படுறது.
அப்படி அளவு கடந்த அன்பு கொண்ட தொட்டில் பருவம் தொடங்கி தான் பிறந்தது தொடங்கி அளவு கடந்த அன்பு கொண்டிருந்த இளைய பெருமாள் அவரிடத்திலே கூட ஒரு சந்தேகம் விளையும்படியாய் அப்படி ஒரு அதி பிராபண்யம் இந்த குகனானவன் ராமன் எம்பெருமானிடத்திலே கொண்டு வந்தான் அப்படின்னா அந்த அன்பை என்னவென்னு சொல்வது? இப்படி இவனுக்கு இவ்வளவாக அன்பு இருந்தது பத்தி பெருமாள் இவனிடத்திலே முதன் முதலா தன்னுடைய சீல குணத்தை இவனிடத்திலே காட்டுகின்றார். அதைத்தான் இங்கே சொல்றார். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி, ஏழைன்னும் பார்க்கவில்லை இறங்கினாய், ஏதலன்னும் பாராமல் இறங்கினாய், கீழ்மகனும் பாராமல் இறங்கினாய். பெருமாள் குகனை கைவிடுகைக்கு இது ஒன்றே போருமே, ஏதலன் கீழ்மகன் அப்படிங்கிறதே போரும். ஆனா அதெல்லாம் இல்லாமல் அருட்கடலா இருக்கக்கூடியவன், அருட்கடல் சொரியக்கூடிய எம்பெருமான் குகனிடத்துல உபேட்சையே கொள்ளாமல் அவனிடத்துல உறவு கொண்டார், தன்னுடைய அருளையே சொரிந்தார். கஷத்திரிய ஜாதியிலே சூரிய குலத்திலே இக்ஷ்வாகு வம்சத்திலே திருவவதாரம் பண்ணினவன் சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னும் சகல ஐஸ்வர்யம் புத்திமான் அப்படின்னு எல்லாம் இப்படி கொண்டாடப்படும்படியான ராமன் குகனை பார்க்கும் பொழுது இவன் இழிவான கீழ்மகன் என்னாது சொல்லாது சீரணிந்த தோழமை கொண்டதுவும், குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும்னு அவனோடு தோழமை பாராட்டினாயே, இந்த சீல குணத்தை என்னவென்னு சொல்றது? இப்படிப்பட்ட ஒரு சீல குணமா? அளவு கடந்த அன்பை கண்ட பெருமாள் அவனோடு தோழமை கொண்டாரா? குகனுடைய அளவு கடந்த அன்பை பார்த்து பெருமாள் ராவன் அவனிடத்திலே அன்பு கொண்டாரா அல்ல, அல்லது பெருமாள் சீரணிந்த தோழமை கொண்டதற்காக குகன் அன்பு பாராட்டினானா? எப்படி சொல்றது? இவனுடைய அன்பை பார்த்து அவர் தோழமை கொண்டாரா, இல்ல சீரணிந்த தோழமையை பார்த்து பெருமாள் தன்னிடத்துல இப்படி ஒரு அனுகிரகம் செய்கின்றாரே அப்படிங்கிறத பார்த்து குகன் அன்பு பாராட்டினானா அப்படின்னு ஒரு கேள்வி பிறந்தால் நாம் என்ன விளைய சொல்றது இந்த இடத்துல? அப்படிப்பட்ட சீலகுணம், அந்த சீலகுணத்தை குகனிடத்திலே காட்டினது ஒரு திருஷ்டாந்தம். ராமாயண ஸ்லோகத்துல விசேஷ அனுபவம் ஒண்ணு சொல்றார். தத்ர ராஜா குஹோ நாம ராமஸ்ய ஆத்ம சமசகா அப்படின்னு குகனை பற்றி முதல் முதலாக பிரஸ்தாபம் பண்ணும் பொழுதே ராமஸ்ய ஆத்ம சம சகா அப்படின்னு சொல்றார். ஆத்ம சகா, ராமனுடைய ஆத்ம சகா அப்படின்னு தான் முதல் முதல்ல அவனை சொல்லும் பொழுது பிரஸ்தாபம் பண்றார். அப்போ முதல் முதல்ல சொல்லும் பொழுது இப்படி சொல்றாரான்னா இது மிக ஆச்சரியமுடையதா இருக்கு, ஆச்சரியப்படும்படியா இருக்கு. அப்படி ராமனுடைய சீரணிந்த தோழமை உயிர் தோழனாகிய குகன் ராமனுடைய வரவை கேள்விப்பட்டு வந்து சேர்ந்தான் அப்படிங்கறதுனாலே இவர்களுக்கு இந்த தோழமைங்கிறது முன்னமே இருந்ததா? இது எப்படி வந்தது? குகன் வரும்போதே ராமனை தழுவிக்கொண்டதாகவும் சொல்லப்படுறதே. தம் ஆர்த்த சம்பரிஷ்வஜ்ய குஹோ ராகவம் அப்ரவீத்து அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல சொல்றாரே. அவன் வந்த ராமன் வரவை பார்த்த உடனே ராமனை சென்று அப்படி ஆற தழுவிக்கொண்டானே அப்படின்னா இவனை பற்றியும் ஆத்மசகான்னு முதல் முதல்ல பிரஸ்தாவித்தாரே. அப்போ இந்த சீல குணம் அப்படிங்கிறது முதல் முதலிலேயே வந்ததா? இதை என்ன சொல்றது, மிக ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு ஒரு விதமாக சொல்றார்கள். ஆழ்வாருடைய பேச்சு கம்பருடைய பேச்சு படி பார்த்தால் கம்பருடைய வாக்கினாலும் இந்த தோழமை அப்பொழுதுதான் தோன்றியதாக நன்கு தெரிகிறது, பார்த்த போது தோன்றியதாக தெரிகின்றது. குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதுவும் இது ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லப்படுறது பெரியாழ்வார் திருவாக்கு. கம்பராமாயணத்திலே விபீஷண அடைக்கல படலம் அப்படிங்கிற படலத்திலே குகனோடும் ஐவரானோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம் அப்படின்னு சொல்றார். குகனோடு நாங்கள் நான்கு பேர் சகோதரர்கள். இப்ப குகனோடு சேர்ந்தும் ஐவரானோம், விபீஷணனோடு சேர்ந்து அறுவரானோம் அப்படின்னு விபீஷண அடைக்கலம்னா அப்படின்னா சரணாகதி, விபீஷண சரணாகதியிலே சொல்றது. அப்ப இப்படி ஒரு சுவை உடைத்ததாக இருக்கின்றதுன்னு சொல்றார். இப்ப நான் நகரிலே நான்கு பேர் நாங்கள் தசரதாத்மஜர்களாக பிறந்தோம், நான்கு புத்திரர்கள். இப்போ உம்மோடு சேர்ந்தும் ஐவரும் அறுவரும் ஆனோம் அப்படின்னு சொல்றார். அப்படி குகனிடத்திலேயும் சுக்ரீவனிடத்திலேயும் விபீஷணனிடத்திலேயும் இப்படி தன்னுடைய தம்பியினிடத்திலே கொள்றது போலே ஒரு வாத்சல்யம், அன்பு, பிரேமை இதெல்லாம் பாராட்டினானே அப்படிங்கறதுனாலே எந்தை என்னாமல் தசரதரை எந்தை அப்படிங்கிற அப்படின்னு சொல்லாமல் இந்த இடத்துல உந்தை அப்படின்னு சொல்றார். உற்று நோக்கக்கூடிய வார்த்தை எந்தைன்னு சொல்லாமல் உந்தை, என் தம்பி, உன் தம்பி, என் தம்பி, மாழைமான் மடநோக்கி உம்பி எம்பின்னு சொல்றார். இதனாலே பெருமாள் விபீஷனிடத்திலே கலந்தது, கலந்திருக்கின்றார். அன்பு அப்படிங்கிறது பெருமாளுடைய அன்பு இந்த இடத்துல கலந்திருக்கிறது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிகிறது. குகனிடத்திலே கலந்தது போல விபீஷனிடத்திலேயும் கலந்திருக்கின்றது அப்படிங்கிறதும் தெரிகிறது. ஆக குகன், சுக்ரீவன், விபீஷணன் ஆகிய இவர்களிடத்திலே ஒரு நீராக பழகக்கூடிய இந்த பெரும் குணத்தை பார்த்து தான் கக குணவான் அப்படிங்கிற இந்த கேள்விக்கு சீல குணத்தை சொல்லாமல் வேறு என்ன சொல்றது? அது இருக்கக்கூடிய இடமும் ராமனிடத்திலேயே என்பதையும் ஸ்பஷ்டமாக காட்டுகின்றார். சரி, இதெல்லாம் அனுகூலர்களிடத்திலே தன்னுடைய சீல குணத்தை காட்டினான் காட்டினான்னு சொல்றீர். நிகீனர்களோடும் நட்பு உண்டானது அப்படிங்கிறதையும் சொல்றார். அடுத்தது ஹீனப்பிரேக்ஷியம் ஹ்னசக்கியம் ஹீனகேக நிஷேவனம் அப்படின்னு சொல்லப்படுறது. நீச்சர்களுக்கு பணிவிடை செய்யறது, நீச்சர்களோடு போய் தோழமை கொள்றதா, நீச்சர்களுடைய மனைகளிலே சென்று அவர்களோடு சேர்ந்து பழகுவதா, இப்படி எல்லாம் பெருமாள் செய்யலாமா அப்படின்னு கேட்டா, நம்மை போன்றவர்கள் இதையெல்லாம் செய்தால் அது நிறக்கேடு. ஆனா ஒப்பற்ற உயர்ந்தவரான பெருமாள் செய்தால் இது ஒரு குறையே கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல விளக்கி சொல்லி, நிகீனர்களானவர்களோடு தோழமை கொண்டதுங்கிறது ஒரு சந்தேகிக்கக்கூடியதான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றார். சரி, அடுத்த இந்த சீலகுணம் பரிமளிக்க பரிமளித்த இடம் எது? யாரிடத்திலே? சபரியினிடத்திலே. அதை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.